ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க வந்திருக்கிறேன். இன்று கேள்விக்குறியாக நிற்கின்ற உன் வாழ்க்கையை மீட்டு உன் கைகளில் தந்துவிடவும் போகிறேன். உன்னுடைய துணையானது ஒரு பெண்ணிடத்தில் இருந்து தப்பிக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மீட்டு நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் உன் துணைக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் எதனால் நடந்தது என்பது புரியாமல் இருந்தது. இப்பொழுதுதான் அவர்களே இதையெல்லாம் புரிந்து கொண்டு எப்படியாவது என்னை மீட்டெடுங்கள், என் துணையோடு என்னை நிம்மதியாக வாழ விடுங்கள், அப்பனே கருப்பா, இதற்காக எனக்கு உதவி செய்யுங்கள் என்று என்னிடத்தில் வேண்டுதலாகவும் வைத்தார்கள். அதன் பலனாகத்தான் மற்றவர்களின் சூழ்ச்சியிலிருந்து அவர்களை மீட்டெடுத்து உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொடுக்கப் போகிறேன். பிள்ளையே, உன்னுடைய துணையை சூழ்ச்சிக்குள் சிக்க வைத்த ஒரு பெண்ணின் நோக்கம் என்னவாக இருக்கும்? உன்னுடைய துணைக்கும் இந்த பெண்ணுக்கும் இடையில் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இதனால் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஒருவருடைய வாழ்க்கையில் அரங்கேறியது என்பதை இந்த அப்பன் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வெல்லாம் கேட்பதற்கு முன்பாக இது ஆண் குழந்தைக்கான பதிவா பெண் குழந்தைக்கான பதிவா என்று உனக்கே சந்தேகம் வரலாம் அல்லவா? எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, நான் சொல்கின்ற கருத்து ஒன்றுதான், நான் சொல்கின்ற விஷயமும் ஒன்றுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். துணை என்ற ஒருவர் உன் வாழ்க்கைக்குள் நுழைந்த பொழுதுதான் அத்தனையும் இழந்து விட்டதாக நினைத்து கொண்டிருக்கிறார். எப்பொழுதுமே சுதந்திரமாக நமக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் முடிவெடுத்து விருப்பப்பட்டது போல அனுபவித்து மகிழ்ச்சியாக இருந்தோம். இப்பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களுக்குமான ஒட்டுமொத்த சுதந்திரமும் உன்னிடத்திலிருந்து பறிபோய்விட்டது என்பதுதான் உண்மை. இதுவெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் இனி என்ன நடக்கும், எப்போது இதுவெல்லாம் சரியாகும் என்று சொல்லி பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி தெளிவாகவே சொல்லிவிடப் போகிறேன். பிள்ளையே, இந்த நாட்களில் உனக்கு கிடைக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியானதாக நினைத்து நீ உனக்காக ஒவ்வொரு நாளையும் உன்னுடையதாக மாற்ற முயற்சிகள் செய்து கொண்டிருக்கும் பொழுது அதுவெல்லாம் வேறு விதமாக நடக்கிறது. அதனால்தான் உனக்கு உன் வாழ்க்கையில் குழப்பங்களும் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுவரை அத்தனை சூழ்நிலையும் பொறுத்து நீயாக கடந்து வந்து கொண்டிருந்தாய். எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் பொறுத்து கொள்ள வேண்டும், தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற கட்டாயத்திற்கும் நீ தள்ளப்பட்டிருக்கிறாய்.
என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்கு இப்பொழுது வந்துவிட்டது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்றாலே எப்படிதான் இந்த குடும்பத்தில் நிம்மதியாக இருக்க முடியும்? பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு பெண் சம்பந்தப்பட்டது என்பதனால் இதை நாம் சற்று கவனித்து இந்த பெண்ணை முதலிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிந்துவிட வேண்டும். எத்தனை நாள் ஒவ்வொரு விஷயங்களையும் எத்தனை துன்பங்களோடு நீ அனுபவித்தாய். கடைசியில் எப்படியாவது நம்மை விட்டால் போதும் தப்பித்து விடலாம் என்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்தி விட்டது அல்லவா? என் குழந்தையே, ஒரு பெண் ஏற்கனவே உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நன்றாக புரிந்து கொண்டு இதுதான் தனக்கான சந்தர்ப்பம் என்பதை பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறார்கள். அதாவது உனக்கும் உன் துணைக்கும் இடையே பிரச்சனைகள் ஏற்படும் போது அதையெல்லாம் இவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்த நினைக்கிறார்கள். அதற்கு தகுந்தது போல ஏதாவது ஒரு விஷயம் கிடைத்து விட்டால் போதும், வேறு எதை பற்றியும் இவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். உங்கள் இருவருக்குள்ளும் மேலும் மேலும் புதிதாக பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். இதை எப்படி தீர்த்து வைப்பது, இதற்கான தீர்வுகளை எப்படி கண்டுபிடிப்பது என்பது தெரியாமல் நீ இப்பொழுது தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இந்த வாழ்க்கை இப்படியே சென்று கொண்டிருந்தால் கதைக்கு ஆகாது, நாமாக ஒரு முடிவினை எடுக்க வேண்டும் என்று நீ துணிந்து செல்லும் பொழுது, இது என்னுடைய வீடு, இது என்னுடைய சொத்து, இதுவெல்லாம் என்னுடையது என்று மற்றவர்களின் மனதை நோகடித்து கொண்டிருப்பது இந்த பெண்ணின் வேலையாக இருந்து கொண்டிருக்கிறது. புதிதாக ஒருவர் இல்லத்திற்கு வந்திருக்கும் பொழுது அவர்களுக்கான முழு சுதந்திரம் கொடுக்கப்படவில்லை என்றால் கூட அவர்களுக்கான தேவையான விஷயங்களை நாம் செய்து கொடுக்க வேண்டுமல்லவா? நம் இல்லத்தில் இருப்பவர்களை விட அவர்களைத்தான் என்னவென்றும் ஏதுவென்றும் அதிகமாக கவனிக்க வேண்டும். அப்போதுதான் அவர்களிடத்தில் இருக்கின்ற அந்த தனிமையும் வேற்றுமையும் படிப்படியாக நீங்கும். இதை செய்யாமல் விட்டுவிட்டு அவர்களுக்கான கட்டுப்பாடுகளை அதிகமாக விதித்தாயானால் அங்கே தனிமைதான் அதிகமாக வளருமே தவிர அவர்கள் ஒரு நாளும் குடும்பத்தோடு ஒன்றிவிட மாட்டார்கள். இதுதான் பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் செய்து கொண்டிருப்பது யார் என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு பெண்ணாகத்தான் இருக்கிறார்கள். குறிப்பாக இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த karuppan கண்ட பொழுதுதான் எனக்கு அத்தனை கோபம் வந்தது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்த பிறகும் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையிலேயே ஒரு பிரச்சனைகளை இவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் அதுவும் உன்னுடைய துணையை கண்டு பொறாமை எண்ணங்களோடு உங்கள் இருவரையும் அவர்கள் வேதனைப்படுத்துகிறார்கள் என்றால் அதுவெல்லாம் நல்லதல்ல. குடும்பத்தில் ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படுகின்ற இந்த உலகத்தில் அடுத்தவர்களின் ஒற்றுமையாக இருந்தால் அதை பார்த்து ஒருவர் பொறாமை எண்ணத்தோடு பிரிக்க வேண்டும் என்று சில காரியங்களை செய்கிறார்கள் என்றால் அவர்களை நிச்சயமாக நீ கவனிக்க வேண்டும். இந்த பெண் உன் துணையை நினைத்து அதிகமான பொறாமை கொண்டதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அவர்களோடு அதிகப்படியான அன்பினை இதற்கு முன்பு நீ கொடுத்திருக்கிறாய். உன்னுடைய துணை வந்த பிறகு நீ உன்னுடைய துணைக்குத்தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறாய் என்பதுதான் இந்த பொறாமையான எண்ணத்திற்கும் காரணமாக இருக்கிறது. பிள்ளையே, பொதுவாகவே ஒரு புதிய உறவு வரும் பொழுது அங்கு சில மாற்றங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். அப்பொழுது அதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் பெருந்தன்மையாக சாதாரணமாகவும் கடந்து செல்பவர்களும் இருக்கிறார்கள். இவர்களை எதிரி போல பார்த்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்தையும் எந்த ஒரு சுதந்திரத்தையும் கொடுக்காமல் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களும் இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் சற்று கவனித்து உன்னுடைய துணையை பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய கடமை. நம் குடும்பத்தில் இருப்பவர்களே இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்யும் பொழுது அதற்கான முதல் நடவடிக்கையை நாம் தானே எடுக்க வேண்டும். நாமும் அவர்களோடு சேர்ந்து நம் துணையை கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கை எப்படி நிம்மதியாக இருக்கும்? பிள்ளையே, இந்த பெண்ணினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? தன் மீது அன்பு காட்ட வேண்டும், தன் பேச்சைத்தான் கேட்க வேண்டும், நான் சொல்வது போலதான் எல்லோரும் நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அதிகாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு குழந்தையே, இப்பேற்பட்ட மனநிலையில் இருக்கின்றவர்களை நாம் சென்று உடனடியாக தன்னுடைய வழிக்கு திருப்பி கொண்டு வர முடியாது. ஏனென்றால் இதுவெல்லாம் அவர்களாகவே திருத்திக் கொள்ள வேண்டிய விஷயம். அன்பு குழந்தையே, வேறு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதையெல்லாம் நாம் சமாளித்து விடலாம். ஆனால் ஒரு குடும்பத்தில் இருப்பவர்களை துணையோடு ஒருவர் சந்தோஷமாக இருப்பதைக் கண்டு பொறுக்க முடியாமல் எதையாவது செய்து இவர்களை பிரித்து விடலாம் என்று நினைக்கும் பொழுது இதை நீ முக்கியமாக கவனிக்கத்தான் வேண்டும். கருப்பண்ணசாமி, நான் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை துணையை உன்னை விட்டு பிரிய ஒரு பொழுதும் நான் அனுமதிக்க மாட்டேன். அதனால் இது உனக்கு சோதனை காலம் என்று நினைத்து சில காலம் தள்ளி இருந்து வாழ்ந்து பார். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்த எல்லாவற்றையும் கொண்டு வந்து கொடுக்கும். அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.